அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், நாங்கள் வீடியோ எடுத்தோம், முன்னாடி எடுத்துட்டோம். அதனால் எங்களை தான் தெரிஞ்சிச்சு, பறிக்கிறதெல்லாம் தெரியலை. அதனால் பறித்து முடிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், தோட்டத்தில் பறித்த கத்திரிக்காய், கொடி செடி முருங்கையில் பறித்த 2 முருங்கைக்காய், யாழ்ப்பாண முருங்கையில் பிஞ்சாக இருக்குங்க. இங்கே பாருங்க கத்திரிக்காய், நான் இந்த கத்தியில் எப்படின்னே கையை பதம் பார்த்துருச்சு. நம்ம தோட்டத்தில் இங்கே பாருங்கள் கத்திரிக்காய் பறிச்சிருக்கோம். அரை கிலோ இருக்கும், அரை கிலோ முக்கால் கிலோ இருக்கும். 2 முருங்கைக்காய். இதை போட்டு இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறோம். இந்த கத்திரிக்காயை வந்து இது சுட்டு சட்னி செய்ய போகிறேன். தாளிக்காமல் எண்ணெய் சேர்க்காம செய்ய போகிறேன். அதையும் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த பெரிய கத்திரிக்காயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். இதுதாங்க நம்ம தோட்டத்தில் பறித்தது அறுவடை. இங்கே பாருங்கள், இதுக்கு பேர் என்னம்மா?
Table rose.
Table rose பாருங்கள், ரோஸு ஒயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், கொஞ்சம் நேரம் எடுத்துருவோம். அப்புறம் என்ன பண்ணுறது? நித்திய கல்யாணி பூ ஒயிட்டும் இருக்காங்க, ரோஸும் இருக்காங்க. இங்கே பாருங்கள், கோழி கொண்டை பூ இருக்காங்க. மழை பெஞ்சதுனால கொஞ்சம் செழிப்பாக இருக்குங்க செடியெல்லாம். இங்கே பாருங்கள், இது என்ன செடின்னு தெரியலை, ஏறிக்கிட்டு வர்றாங்க. வந்து காய்க்கும் போதே நம்மளுக்கு தெரியும். இதை பிடிச்சி ஏறி வர்றதுக்காண்டி இங்கே பாருங்கள் கட்டிக்கிட்டு இருக்கு. இது வந்து இது பவளமல்லி. இங்கே பாருங்கள், நேற்று நிறையா இருந்துச்சுங்க பவளமல்லி. இன்றைக்கி ஒரு பூதே இருக்குது. செம்பருத்தி நம்ம வீட்டில் இருக்கிற. இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் இன்னும் காய்க்கலை. வெண்டைக்காயெல்லாம் பெருசாக வந்துருச்சு, காய்க்கலை. இதெல்லாம் கத்திரி செடிங்க. இதிலெல்லாம் பறித்து எல்லாத்துலேயும் பறித்து. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு கத்திரி செடி, இங்கே ஒரு கத்திரி செடி. இங்கே பாருங்கள், இது ஒரு கத்திரி, இது ஒரு கத்திரி. இதில் எல்லாம் 2 விட்டுட்டேன், பிஞ்சாக இருக்கும். வாடாமல்லி, கேசவர்த்தினி, மஞ்சள். இங்கே இருக்க பாவை செடி மேலே ஏறுது. இங்கே பாருங்க, ஜம்ஜா துருத்து பச்சைன்னு சொல்லுவோம்ல அது. இதில் ஒரு இதை வருது. இங்கே பாருங்க, இங்கே இந்த நித்திய கல்யாணி. இங்கே பாருங்க புதினா, புதினா அதில் முள்ளங்கி எல்லாம் வர்றாங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இதில் வந்து பறித்து நாங்கள் சமைச்சிட்டோம். பாலக்கு கீரை நல்லா டேஸ்டியாக நல்லா இருந்துச்சு. இங்கே பாருங்கள், சங்குப்பூ, ஒயிட்டு சங்குப்பூ கையில் பறித்து காட்டுறேன். ஒயிட்டும் புழுவும் இருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம வீட்டில் ஒயிட்டு புழு எல்லாம் இருக்குது. இன்றைக்கி தண்ணி இன்னும் காலையில் ஊற்றலை, அதனால கொஞ்சம் சோர்ந்துருக்கா. நேற்று மழை பெஞ்சிச்சின்னு விட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், இங்கேயும் இங்கே ஒரு கத்திரி இருக்குது, வேப்பங்கன்று இருக்குது. நம்ம தோட்டத்தில் இருக்கிற இது மாதிரி இந்த இயற்கை முறையில் எல்லாரும் 4 தொட்டி வச்சு இந்த பாருங்க, கத்திரிக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாண்டு நம்ம தக்காளின்னு வச்சு நம்ம அறுவடை செஞ்சால் ஆரோக்கியமான சாப்பாடாக சாப்பிடுவோம். கெமிக்கல் இல்லாத சாப்பாடாக சாப்பிடுவோம். எல்லோரும் தோட்டம், மாடி தோட்டம் வைங்க. இது நான் வச்சும் பயனடைஞ்சிருக்கேன், எல்லாருமே பயனடையணும். அந்த மாதிரி செய்யுங்க. இங்கே பாருங்க, நம்ம தோட்டத்தில் பறித்தது. இங்கே பாருங்க, சங்கு போயிட்டு இதெல்லாம் இருக்குது. இங்கேயும் புதினா இருக்குது. பச்சை பட்டாணி கொடி ஏறுது. இந்த கொத்தமல்லி இருக்குங்க பாருங்கள், கொத்தமல்லி. இது சொடக்கு தக்காளி, இது மிளகா கன்று எல்லாம் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்குது நம்ம தோட்டம் பார்த்துட்டு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.